Good afternoon and all. Today topic is regarding newborn, அதாவது பிறந்த குழந்தை சிறுநீர் கழித்தலை பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதே யூரின் பாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட், பனிக்குட நீர் எல்லாமே யூரின் தான். ஓகே, இப்போ குழந்தை பிறந்துருச்சு. பிறந்த குழந்தை எப்போ யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்னா, பிறந்த குழந்தை மோஸ்ட் ஆஃப் the குழந்தைங்க குழந்தை பிறக்கும் போதே யூரின் பாஸ் பண்ணிடுவாங்க. அது இல்லைன்னா அதுக்கு மினிமம் டைம் என்ன அப்படின்னா 48 மணி நேரம். அதாவது 2 நாளுக்குள்ளே பிறந்த குழந்தை யூரின் பாஸ் பண்ணணும். ஒருவேளை 48 மணி நேரம் ஆயிடுச்சு, 2 நாள் மேலே ஆயிடுச்சு, குழந்தை யூரின் பாஸ் பண்ணல அப்படின்னா நம்ம என்னன்னு கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கணும். ஓகே, அடுத்து பிறந்த குழந்தை எத்தனை டைம் யூரின் பாஸ் பண்ணணும், frequency of passing the urine அப்படின்னு பார்த்தா, பிறந்த குழந்தை ஒரு நாளைக்கு 10 to 12 times கூட யூரின் பாஸ் பண்ணுவாங்க. Because தாய்ப்பால் மட்டும் குடிக்கிற குழந்தைங்க தாய்ப்பால் முழுக்க நிறைய தண்ணிச்சத்து இருக்கிறதுனால நிறைய டைம் யூரின் பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. பிறந்த 2 நாளுக்குள்ள குழந்தை கம்மியாக யூரின் பாஸ் பண்ணலாம். ஏன்னா தாய்ப்பால் சுரக்கிற தன்மையே கம்மியாக தான் இருக்கும். ஸோ கம்மியாக பாஸ் பண்ணுறது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஸோ பட் மினிமல் எத்தனை டைம்ஸ் பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 6லேருந்து 8 வாட்டி குழந்தை கண்டிப்பாக யூரின் பாஸ் பண்ணணும். அதுக்கு கீழே பாஸ் பண்ணாங்க அப்படின்னா வேறு ஏதாவது குழந்தைக்கு பிரச்சனை இருக்கான்னு கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால கம்மியாக தான் யூரின் பாஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து இது ரொம்ப நார்மலான விஷயம் தான். Okay, next regarding colour. Urine நார்மலாக என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரா கலர், அதாவது ஒரு வைக்கோல் கலரில் தான் யூரின் இருக்கும். அந்த கலர் வந்து என்னென்ன மாறுபாடுகள் இருக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை ரொம்ப திக் எல்லோயிஷாக அரைச்ச மஞ்சள் மாதிரி அந்த யூரின் போனால் குழந்தைக்கு மஞ்சக்காமாலை இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, குழந்தைக்கு ஏதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீர் போகிற பாதையில் ஏதாவது தொற்று இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்து வந்து ஆரஞ்சு கலரில் யூரின் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் அந்த யூரின்ல யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ரெட் டயப்பர் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது சொல்கிறோம். இது ஒரு வகையான கிருமினாலே, பாக்டீரியானாலையுமே ஏற்படுது. அந்த பாக்டீரியா பேர் செராஷியா மார்சசன்ஸ். ஓகே, குழந்தை வந்து ஒரு மாதிரி பீட்ரூட் கலரில் யூரின் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தை, என் குழந்தை வந்து ரெட் கலரில் பீட்ரூட் கலரில் பாஸ் பண்ணுதுன்னா இதுக்கு முக்கியமான காரணம் குழந்தை பீட்ரூட் சாப்பிட்ருக்க வாய்ப்பு இருக்குது. பீட்ரூட் சாப்பிட்றதா கூட குழந்தை அந்த மாதிரி பீட்ரூட் கலரில் யூரின் பாஸ் பண்ணுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ரிகார்டிங் ஸ்மெல். குழந்தை வந்து அந்த நார்மலாக யூரின் வந்து எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. ஒருவேளை குழந்தை யூரின்ல ஸ்மெல் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது கிருமி தொற்று இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஃபோர்த் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, என் குழந்தை யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிருது, முணங்க ஆரம்பிச்சிருது. அந்த யூரின் போய் முடிச்ச உடனே தான் அது குழந்தை வந்து அந்த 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 முணங்கலை ஸ்டாப் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே ரொம்ப நார்மலான விஷயம் தான். இது என்ன அப்படின்னா, இது வந்து மிக்சுரேஷன் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம யூரின் ஃபுல்லாக அந்த யூரினரி பிளாடர், அந்த மூத்திரப்பையில கலெக்ட் ஆன உடனே அந்த ரிஃப்ளெக்ஸ் பிரெயினுக்கு போகும். பிரெயினுக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் போன உடனே அந்த யூரித்ரல் ஸ்பிங்டர், நார்மலாக கீழே இருக்க அந்த ஸ்பிங்டர் ரிலீஸ் ஆகி அந்த யூரின் பாஸ் ஆகும்.
இந்த நார்மல் மிக்சுரேஷன் ரிஃப்ளெக்ஸ், இந்த ரிஃப்ளெக்ஸ் வந்து குழந்தைக்கு ஃபுல்லாக மெச்சூர்டாக டெவலப் ஆயிருக்காது. ஸோ யூரின் வந்து ஃபுல்லாக அந்த பிளாடரில் கலெக்ட் ஆன உடனே குழந்தைக்கு ஒரு மாதிரி இரிட்டபிளாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி முனகி கத்தி அழுது குழந்தை யூரின் பாஸ் பண்ணுவாங்க. அந்த யூரின் ரிலீஸ் ஆன உடனே குழந்தை நார்மல் ஆயிடுவாங்க. இது நார்மல். ஒருவேளை குழந்தை யூரின் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமும் அழுதுகிட்டே இருந்தால் அது நம்ம என்னன்னு பார்க்கணும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்து லாஸ்ட் ரிகார்டிங் பெட் வெட்டிங். நார்மலாக பெட் வெட் பண்ணுறது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நான் day time bed wetting, night time bed wetting சொல்லுவோம். அந்த டே டைம் பெட் வெட்டிங் அப்படிங்கிறது வந்து யூஸ்வலாக 2 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க யூரின் போனால் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஸோ அந்த கண்ட்ரோல் 2 இயர்ஸ்க்குள்ளே அட்டைன் ஆகும். அதே நைட் டைம் கண்ட்ரோல் அது அட்டைன் ஆகிறது, night time bed wetting attain ஆகிறது 5 வயசு ஆகும். ஸோ 5 வயசுக்கு மேலேயும் குழந்தை பெட் வெட் பண்ணிட்டு இருந்தால் அதுவுமே நார்மலான விஷயம் தான். 10 இயர்ஸ் வரைக்கும் கூட பெட் வெட் பண்ணலாம். என்ன ரீசனாக இருக்க மெயினாக வாய்ப்பு இருக்குன்னா, இதுவும் ஒரு இன்ஹெரிட்டடாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அம்மாவோ அப்பாவுக்கோ இந்த பிரச்சனை இருந்ததுன்னா குழந்தைக்கும் அந்த பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எது ரொம்ப அப்நார்மலாக நான் பயப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஒரு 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 அளவுக்கு அந்த யூரின் கண்ட்ரோல் அட்டைன் ஆகிட்டாங்க, நல்லாவே யூரின் அந்த கண்ட்ரோல் யூரின் போகிறத சொல்கிறாங்க, நைட் டைம்லேயே 5 வயசுக்கு மேலே யூரின் பாஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு அட்டைன் ஆகிட்டு திரும்பவும் அதை விட்டுட்டு திரும்பவும் கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, நார்மலாக இருந்துட்டு திரும்பவும் அது அப்நார்மலாக ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா அது என்னன்னு நம்ம கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கணும். Okay, this is all about urine. Thank you so much.